Hello friends, praise the Lord. இயேசு கிறிஸ்து நமக்குள்ள வந்து வாசம் செய்வதற்கு நாம் என்ன செய்யணும்? நாம வந்து லூக்கா ஒன்று முப்பத்தி நாலுல இயேசு கிறிஸ்து முதலாவது இந்த உலகத்துக்கு வரும்போது தூதன் வந்து மரியாளத்தை வந்து சொல்லுவாங்க, இந்த மாதிரி உங்களுக்கு ஒரு குழந்தை பிறக்க போகுதுங்கும் போது மரியாள் சொல்லுவாங்க, இது எப்படி நடக்கும்? ஏன்னா எனக்கு இன்னும் கல்யாணம் ஆகலை, நான் என் புருஷன் அறியலை, உலக வழக்கத்தின்படி இது நடக்க வாய்ப்பே கிடையாது, ஏன்னா இது சாத்தியமே இல்லையே அப்படிவாங்க. இதான் முதல் காரியம். இயேசு கிறிஸ்து நமக்குள்ள வருவதற்கு இந்த உலகத்துல இருக்க நம் கிரியைகள் எதுவுமே நமக்கு என்ன பண்ணாது, பயன்படாது. அதான் வந்து ஆஹ் எபேசியர் ரெண்டு எட்டுல பார்க்கிறோம், நம்ம மனுஷ கிரியைகளால் ரட்சிப்பு உண்டாவதே கிடையாது. ஸோ எப்படி இயேசு கிறிஸ்து நமக்குள்ள வருவாரு அப்படின்னா, லூக்கா ஒன்று முப்பத்தி எட்டுல நம்ம பார்க்கிறோம், மரியாள் என்ன பண்ணுவாங்க, அந்த அந்த தூதன் சொன்ன வார்த்தையை விசுவாசிச்சு நம்புவாங்க. நம்மளும் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவ அப்பா வாங்க அப்படின்னு நீங்க விசுவாசிச்சு நம்பி கூப்பிட்டீங்க அப்படின்னா, அவர் இப்போ நீங்க இதை கேட்டுக்கொண்டிருக்கும் போதே என்ன பண்ணுவாரு, உங்களிடத்துல வந்து அவர் வாசம் செய்வார். அவர் வரும்போது இன்னொரு திருத்துவ தேவனுடைய வல்லமையை நம்ம காணலாம். லூக்கா ஒன்னு முப்பத்தஞ்சுல பாக்குறோம், இயேசு கிறிஸ்து மரியாள் இடத்துல வரும்போது ரெண்டு காரியம். ஒன்னு, பரிசுத்த ஆவி உன்மேல் வரும், உன்னதமானுடைய பலன், அதாவது பிதாவுடைய பலன் உன்னில் நிழலிடும். ஸோ மூன்றுமே அந்த திருத்துவ தேவனுடைய வல்லமை, இயேசு கிறிஸ்து, ஆஹ் பரிசுத்த ஆவி, திருத்துவ தேவனுடைய அந்த உன்னத வல்லமை நம்மேல் இன்றைக்கு இது கேட்டுக்கொண்டிருக்கும் போதே உங்கள் ஒவ்வொருவரையும் அது நிரப்பும். God bless you.